எனக்கு கூட என்ன தேவை எனக்கு இந்த மாதிரி நீ வீட்டுல கொஞ்சம் போய் பண்ணணுக்காக நான் பண்ணி விடுறேன், சரிதா? எப்படி பாருங்க சொல்லுங்க அப்படி சொல்லுங்க. எங்க வரீங்க எப்படி சொல்லுங்க? இப்ப இருக்காமா? இரு என்ன
அதான் தயார் செஞ்சுட்டே தான் இருக்கு.
இருக்குதா?
படுத்துட்டே
சுகர் இருக்கா? அப்ப எனக்கு கேட்ட நான் என்ன சொல்றேன்?
டேப்லெட் சாப்பிட்டு தான் இருக்கேன்.
இந்த உதாரணம் போதும். ஒன்றரை ஒன்றரை
ரெண்டையும் பிடிங்க, ரெண்டையும் பிடிங்க. எப்படி எப்படி
ம் ரெண்டு வேலை செஞ்சு விரும்புகிறோம்.
கீழே விடாம பிடிங்க.
அதனால குழம்பு கூட போங்க, முதல்ல கொடுத்துருவாங்க. பாருங்க இருக்காமா? ஏமா பரவாயில்லையா? ஒரு கீரை முடியாத வீட்டுல கீரை கொண்டே வருது.
ஆ விழுந்தேன்.
இப்ப இல்லைன்னா தெரியல, எப்படிமா எனக்கு இல்லை இல்லையே.
ஞாபகம் இல்லை. பாத்ரூம்ல விழுந்துட்டேன், ஞாபகம் இல்லை டக்குன்னு.
நான் அது பார்த்தேன்.
பேர் ஆனந்தி, திருவேற்காட்டுல இருந்து வரேன். எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னதுனால இங்க வந்தேன் ஐயா கோயிலுக்கு. இங்க வந்தோடனே சாப்பாடு போட்டு நல்லா இது பண்ணி உடம்பு சரி பண்ணி விட்டுறாரு. நம்மளால முடிஞ்ச தானத்தை நாங்க கொடுத்துட்டு போறோம்.
என்ன சொல்றது? ஆ எவ்வளோ நாளா?
மூணு மாசம் மூணு மாசம் டாக்டர் டாக்டர் நான் அஞ்சு டாக்டர் பார்த்துட்டேன் ஐயா.
ஆ மூணு மாசமெல்லாம் கிடையாது. அது மேலே
ஐயா போய் சொல்லக்கூடாது.
அஞ்சு வருஷம் வாங்க.
ஊசி போடுறோம் மாத்திரை கொடுக்குறோம். ஊசி போடுறோம் மாத்திரை கொடுக்குறோம் மருந்து கொடுக்குறான்.
என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆ
நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது தேவனை வந்திருக்கிறேன், முத்துக்குடி சாமி கேட்டு வந்திருக்கிறேன். அதனால தான் ஒரு நாளைக்கு
கண்ணு தெரியாது.
தெரியும் ஐயாவை பத்தி எனக்கு
என்ன தெரியும்? எப்ப வந்து எப்ப வர
ரொம்ப நாள் ஆச்சு.
ரெண்டு முடி இருக்குதா? இப்ப பாரு எப்படி பாருமா.
எப்படிங்க சொல்லுங்க,
வாயிக்கா வாயிலையா?
வாய் வாய் சொல்லு, எல்லாருக்கும் வாய் பத்தி சொல்லுங்க ஐயாவோட.
நார்மல் பேசு. எந்த வயசு எப்படி செவ்வாய்
ஐயா போய் சொல்லக்கூடாது.
ஒண்ணு கேட்கல, பரவாயில்லையா?
சொல்லு சொல்லு.
அது அது மாதிரி கண்ணி குறைக்கப்பட நல்லா இருக்காங்கன்னா வர வர அது சிரிச்சுட்டே போகுது. அது வர சிரிச்சு போகுது. நான் வழி பண்ணி தரேன். வீட்டுக்கார பாருங்க, வீட்டுக்கார பாருங்க. நான் போன முக்கிய வீட்டுல இருக்கீங்க, வீட்டுல வீட்டுல போ, கால் பண்ணி வாங்க சொல்லு, என்ன வருது இப்ப பாருங்க. அது வந்து போ. எப்படி இருக்கா? பாரு, உட்காரு.
வலி போயிடுச்சு.
அதுதான் நல்ல கேக்குறா.
யாரோ அடிச்சாங்க. என்ன தெரியல, யாரோ வந்து என்ன அடிக்கிறாங்க. அசோக்குமார். ஆமா
ஆயுசு முடிச்சு இருக்கா சொல்லு அசோக்குமார்.
ஆமா,
என்ன அது ஆமானா ஆமாதானா?
தண்ணி குடிச்ச.
அனுமிஷா என்ன தண்ணி?
ஆமா, தண்ணி
என்ன தண்ணி சார்? பச்சை தண்ணியா சாராயமா தண்ணியா?
பச்சை தண்ணி.
சரி.
நான் போகணும்னு நினைக்கல, என்ன கூப்பிட்டாங்க, போயிட்டேன்.
ஆ, யார் கூப்பிட்டது?
யாரோ கூப்பிட்டாங்க.
யாரா கூட சொல்லு, வாய் சொல்லி. அசோக்குமார் தான் நீ.
ஆமா,
அவன் சொல்லு, யார் கூப்பிட்டான்னு கேட்டேன். ஏமாந்து ரொம்ப நாள் நீயா போயிட்டான்னு கேட்டேன்.
தண்ணி குடிச்ச மாற அடிச்சிச்சு, போயிட்டேன்.
தண்ணி அப்படி சொல்லிட்டு போ, மாலை சொல்லிட்டு போயேன். அது விட்டு விட்டு சொல்றேன். தண்ணி விஷயம் ஆட்டோ எடுக்கு, ஆட்டோ எடுக்கு.
அட.
அதான் தண்ணி விஷயம் மாறா போச்சு சொல்லிச்சு. சரி போச்சு. சரி, என்ன விதமாக முடியா வந்த
என் பொண்டாட்டி கூட இருக்கணும் ஆசை.
போட்ட ஆசையா? உயிரை இருக்கும்போது யாரும் பாடி இருக்க மாட்டேங்க ஆசையா? செத்த போது ஆசை வரும் உங்களுக்கெல்லாம். உயிர் இருக்கும்போது பாடி மேல ஆசை வராது, செத்த போது ஆசையா வருமா? விட்டு போறே போக மாட்டியா?
போயிடுறேன், போறேன், கூட இருப்பேன், போக மாட்டேன்.
ஆ, நெசமா போக மாட்டியா?
போயிடுறேன், வருவேன்,
நெசமா நாங்க போக முடியுமா முடியாது? அதை மட்டும் சொல்லி வருவேன்
போயிடுறேன், நான் போயிடுறேன். என் பொண்டாட்டிக்கு ஆபத்து வரும், நான் அவ கூட இருக்கணும்.
போறியா?
என் பிள்ளைங்க எல்லாம் இல்ல.
உயிர் இருக்கிற போது அவன் பொண்டாட்டி இருக்கும் போது இருக்கும்போது பார்க்கல, நீ போய் வந்து செத்த போது போய் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
சொல்லு, நீ போக முடியாதா?
போயிடுறேன்.
திரும்ப வருவியா மாமாலே?
வரமாட்டேன், வரமாட்டேன்.
அதுதானே கேட்டேன். குழந்தை கட்டிக்கணும்.
ஏ தெரியும்.
மேல டப்பால ஊற்றி கொடுத்தையா சத்தியா? ஒரு தெரியும் ஒரு டப்பால.
வரேன்.
ஆ ரெடியா இருக்கா? தெரிய இருக்கா அண்ணா? ஒரு டப்பா இருக்கு பாருங்க. ஆ கொடுத்து போயிட்டோம்.
ஹலோ
போயிட்டு வா, போயிட்டு வா.
போயிட்டாங்க.
இரு, போக மாட்டோம். சரி போயிட்டா இருவா. வர சொல்லு, கூப்பிடு, கூப்பிடு சொல்லு, கூப்பிடு. வா வா வர இரு, வா, அது அது வா பசங்க வா, பசங்க வா. வரையா நான் பரவண்டி கொண்டு வண்டிதான் விட்டுங்க. வா வண்டியா வண்டியா பசகுமாரு ஏன் போனேன் வீட்டுக்கு?
ம்
ஐயா சொல்லலாம்.
போவியா இனிமேலு?
போக மாட்டேன், போல.
போவியா? காலை மடக்கு, காலை மடக்கு.
நாம
அசோக்குமார் கை பிடி, கை பிடி, ரெடி இப்படி. ஐயா சத்தியமா, தள்ளி தள்ளி உட்காரு. ஐயா சத்தியமா, ஆஞ்சநேயர் சத்தியமா,
ஐயா சத்தியமா, ஆய சத்தியமா,
ஆஞ்சநேயர் சத்தியமா, ஆயா இல்ல ஆஞ்சநேயர், நரசிம்ம சத்தியமா, இந்த என்ன குமாரு வீட்டுக்கு பேரு அசோக் குமாரு.
ஆய சத்தியமா, ஆஞ்சநேயர் சத்தியமா, நரசிம்மர் சத்தியமா,
அசோக்குமார் அசோக்குமார்
அசோக்குமார் மாலை விட்டு முக்காலம்
இந்த மாலை விட்டு முக்கால சத்தியம் அடி, சத்தியம் போராடி.
சத்தியம் பரநாடி
நான் என்ன சொல்ற, நீ என்ன சொல்ற? சொல்லு. முக்கால் சத்தியமா போராடி
முக்கால் சத்தியமா.
போறேன்.
போறேன் போறேன்
அடி சொல்லிடு, நீ சொல்லிடு.
அதுக்கு ஏமாத்தீங்க.
இல்ல ஏமா
போறேன், என்னை விட்டுடு, நான் போயிடுறேன்.
போன ஒழுங்கா கொஞ்சம் ஒரு நாளைக்கு வா, பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, தண்ணி
கூட
சொல்லுங்க.
பாரு, போச்சா? காலை தொட்டுமா?
நீங்க தான் வலிக்குது அடிக்கடி. நம்ம வேலைக்கு மாடி ஏறி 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 இறங்குறது வலி.
கை விடுமா? என்ன சொல்ற? உனக்கு உட்காருனா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிது. ரெண்டு குழந்தைங்க சாப்பிடாம போச்சு செஞ்சுக்க. இதை பார்த்தே அதிசயமா உட்காந்துருக்காங்க. இது அதிசயத்தாங்க. இந்த ஐயா கோழி எந்த இடத்துலையும் கிடையாது, இது ஒன்றுதான்.
பேர் எப்பயோ வச்சாச்சு. இந்த பத்து வருஷம் அவர் பேர் வச்சு அதிசயத்தை ஆரம்பிச்சு நிறைய அதிசயம் தான் நடக்குது. கை வலி, கால் வலி, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை. அசோக்குமார் போயிட்டாரா? அசோக்குமார் போயிட்டாரா? இருக்காரா? அசோக்குமார் இருக்காரா?
அப்படியேமா இருக்கா இருக்கானே வந்து அப்படி போயிட்டு ஆ அப்படியா வருவாங்க, கஷ்டவாதி எல்லாம் வருவாங்கல்ல.
மல்லிகா போரு கை கால் வலியும் நல்லா போயிடுச்சு. ஆ சாப்பாடு ஆ நல்லா இல்லை, நல்லா சாப்பாடு போட நல்லா புடவை கொடுத்தாரு. ஆ எல்லாம்.
எங்க இருக்குது? இருக்கான்னு பாரு.
இப்போ வெளியே இருக்கா பாருங்க.
இல்லையா? இருக்காமா? வரலாமா? வைமா வேலை அம்மா, என்ன சாமியார் இல்ல, ஒரு தங்கச்சி கூட அவர் அண்ணன் வைக்க மாட்டேன்.
அந்த சாமி அந்த சாமி நினைச்சு வராங்க.
சொல்லுமா அப்படியே? ஆ?
ஐயா விழுந்து வராங்க.
கூத்து போறாங்களா? அது பணக்கார சாமி போனா யார சாமி ஐயாயிரம் வச்சு பண்றேன், ரெண்டு பண்றேன்
அந்த சாமியை பார்த்து பயந்து எல்லாம் நடுங்கிட்டு இருக்காங்க ஐயா.
சொல்லவே மாட்டாங்க.
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
சரி
இதுதான் உண்மை.
புரியுதா?
உண்மைய.
இல்லையா? உங்களை சாமி வந்தா
ராமபுரத்துல இருந்து வர்றோம். இங்க ஐயா கோயில் இருக்குது, எங்களுக்கு இப்பதான் தெரியும். இங்க வந்த பிறகு கொஞ்சம் கால் வலியெல்லாம் நல்லா குணமாக இருக்குதுங்க. உடம்பு ரொம்ப முடியாம இருந்தது எங்களுக்கு. இங்க வந்த பிறகு கொஞ்சம் பரவாயில்ல. இங்க வந்த நேரம் எனக்கு ஐயா புடவை கொடுத்து அன்னம் கொடுத்து நல்லபடியா நோயும் குணமாக்கி தந்திருக்காங்க.
எந்த கோயிலுக்கு போனீங்க?
நாங்கள் கோயில்
சொல்லுங்க.
இருக்கு வருஷ கணக்கில் பத்து பதினொன்று பன்னெண்டு வருஷமா நாங்க எடப்பாளையம் ஐயா கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருந்தோம்.
கோயிலுக்கு போகணும். ஐயா கோயிலுக்கு போகுது. ஐயா கோயில் சீக்கிரம் தருவா ஐயா.
அங்கே அங்கோட ஆனா இங்க வந்ததுக்கு இங்க நல்லா இருக்கு.
பேர சொல்லி எங்கள் பையன் தாங்க வந்திருந்தான். எங்கள் பையன் வந்திருந்தாங்க போன வாரம். அவர் சொல்லி இங்கே இட்டுன்னு வந்தார். இப்போ இங்கே வந்து பிற்பாடு சாப்பாடு போட்டு துணி கொடுத்து புடவெல்லாம் கொடுத்து இப்போ நல்லா இருக்குது. கால் கை பிடிச்சி கால் பிடிச்சி முறி விடுவா நல்லா இருக்குது.
நாங்கள் ஆரணிலேருந்து வரோம். ஆன தேவி ஆரணிலேருந்து வரோம். அன்னதானம் போட்டு நல்லா வைத்தியம் பார்க்குறாரு. நல்லா நல்லா ஆயிடுது. நாங்கள் ஏற்கனவே முறை வந்திருக்கோம் இங்கே. அது பார்த்துட்டு எங்கள் மாமியார் இட்டுன்னு வந்தோம் இங்கே. நல்லா ஆயிடுது.
வண்டியா இல்லையா? ஆ ஏன் வாடா, ஏன் வா, வாங்க சீக்கிரமா வாங்க. சரி நில்லு, நீ நில்லு, நான் கூப்பிடுறேன், நில்லு சொல்றேன், நில்லு. வாய்த்தர பாப்பா, அந்த அந்த போன சத்தோட கூப்பிட்டு அப்படியே வா வா. நீ பேர் பேர் பண்ணிட்டு வா, வேமா வா. வண்டியா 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 என்ன அன்னைக்கு அந்த பொம்பளை வந்து போகாம இருக்கிற?
வந்துட்டேன்பா.
ஆ கேட்க சொல்லு, அடிக்க மாட்டேன். நீ நான் சொல்லாத இருக்க, சொல்லு சொல்லு. எத்தனை வருஷம் சார் செத்து?
பத்து வருஷம்பா, பத்து வருஷம்பா.
ஆ பத்து வருஷமா? பத்து வருஷமாதா?
ஆமாப்பா,
ஆ எப்படி செத்த?
பத்து வருஷம் ஆகுதுப்பா. என்னைய பேசி முடிச்சு எல்லாம் பண்ணி விஷம் வச்சு கொன்னுட்டாங்க.
ஆ ஆ ஆ
போறாங்க எடுத்து கன்னியாகுமரி ஃபுல்லாக வச்சு வசதி போட்டு சரி பண்ணிக்க பண்ணிக்க பண்ணி வச்சு பண்ணிக்க.
பண்ணு, நல்லா இருக்கும். சரி, எப்படி சொல்லிருக்கீங்க? இதை கூப்பிடாத, கீழே வந்து
ஐயா வழி, அன்பு வழி, ஐயா வழி, நேர்வழி, ஐயா வழி, மக்களை காத்து கொண்டிருக்கின்ற ஒரே வழி ஐயா வழி. நாம் இந்த சென்னை போரூர் இந்த காரம்பாக்கத்திலே உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நாம் எல்லோருமே எல்லோரும் நாம் வாழ வேண்டும், அன்போடு வாழ வேண்டும் என்று இந்த நல்ல வேளையிலே இந்த இடத்திலே நம்ம ஐயப்பன் ஐயா உங்களுக்கு நன்றாக தெரியும். வாரம் மக்கள் பசியோட இங்கு வரக்கூடாது, பசி ஆறி போகணும், நோய் நும்பலத்தை சஞ்சலம் எல்லாமே தீர்ந்து போகணும். அந்த ஒரே ஒரு எண்ணம் தான் யாருக்கு? ஐயப்பன் ஐயா அவருக்கு. அதே போல எல்லா மக்களும் இங்கே ஏன் இங்கே வராங்க, எதுக்கு இங்க வராங்க? இங்க ஒரு சந்தோஷம் இருக்கின்றது, ஒரு அன்பு இருக்கின்றது. ஐயா கேட்கும் வெற்றியை கண்டிப்பாக இங்க தாராரு, அது உங்களுக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் இந்த இடம் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக நடக்க வேண்டும், எல்லோரும் வர வேண்டும். அது மட்டுமில்ல, நீங்க இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் வந்தீங்க இல்ல, ஏன்னா இந்த ஐம்பது பேருக்கும் நல்லாவே பசியாறி போறீங்க, நோய் நொம்பலம் தீர்த்து போறீங்க. இந்த ஐம்பது ஐம்பது பேர் நீங்க இங்க எங்க சொல்லுவீங்க? பக்கத்து வீட்டுல சொல்லுவீங்க. கண்டிப்பா நீங்க சொல்லுவீங்களம்மா? கண்டிப்பா சொல்லுவீங்க, அப்படித்தானே? கண்டிப்பா சொல்லும் போது அந்த ஐம்பது வீட்டுக்காரர்களும் மீண்டும் ஒரு ஐம்பது வீட்டுல சொல்லுவாங்க. அப்படித்தானே மக்கள் வராங்க, அப்படித்தானே வராங்க. அந்த நோய் நொம்பரம் கண்டிப்பா தீர்வு. இந்த இடம் ஒரு அன்பான இடம், ஒரு அழகான இடம். அது உங்களுக்கு தெரியும், அது மாத்து கருத்து இல்ல. ஏன்னா வாரம் மக்கள் வந்து சந்தோஷமா வரும்போது சங்கடத்தோட வராங்க, போகும்போது சந்தோஷம் பட்டு போறாங்க, சரிதானே? அதே போல அதே போல எல்லோரும் நீங்க வாங்க, ஐயாவின் அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேண்டி உங்களுக்கு வேண்டி ஐயப்பன் ஐயா இங்க வந்து ஆணித்தரமா இருக்காரு, ஆணித்தரமா. அது நன்றாக தெரியும், நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அது ஏன்னு நீங்க கேட்பீங்க. என் பேரு ஸ்டீவன், என் ஊரு வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், மார்த்தாண்டம் நாகர்கோவில், ஸ்டீவன். இப்போ பேர் வந்து இயேசுப்பாய பேரு. அன்னைக்கு வந்து அம்மா அப்பா எல்லாம் அன்னைக்கு வந்து சிஎஸ்ஆர்சி நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து இப்போ ஸ்டீவன் பேரை போட்டாங்க. இந்த ஐயாவுக்கு இந்த ஏழை ஏழை நான் இங்க எடுத்து பார்த்தேன். இதுல ஒரு அதிசயம் நமக்கு கண்டிப்பாக கண் கூடி நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம ஐயா வழியில் நாம் வந்தால் நிச்சயம் நமக்கு கேட்கும் வெற்றி நமக்கு கிடைக்கும் அந்த ஒரு ஆர்வத்தோட நான் வந்தேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு மாசம் மட்டும் ஐயப்பன் ஐயாவுக்கு நல்லா தெரியும். கோயம்புத்தூர்ல ஒரு ஐயா ரெண்டரை ஏக்கர் ஏக்கர் ஒரு கோவில்ல வந்து மூணு வாட்டி பூஜை செஞ்சுட்டு இருக்கேன். நல்ல கூட்டம். இதே போலதான், இதே போல இதே போல நல்ல கூட்டம், ஏகப்பட்ட மக்கள் வராங்க. ஆனா நம்பி வராங்க. நீங்க உண்மையிலே நீங்க நம்பி வாங்க. இந்த இடம் ஒரு புண்ணியமான இடம், அன்பான இடம், அழகான இடம். உங்களுக்கு கேட்கும் வெற்றி நிச்சயம் உண்டு, அது மாற்று கருத்தில்ல. ஜாதி மதம் அப்பாற்பட்டது, நன்றாக உங்களுக்கு தெரியும். அதனால மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எல்லோரும் வாங்க, எல்லோரும் வாங்க, அன்போடு வாங்க, அழகோடு வாங்க, எல்லோரும் வாழ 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 என்று வாழ்த்தி கொண்டு மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி. ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.
I am Doctor R K S. Actually இது ஒரு நல்ல அருமையான ஒரு தருணம், நல்ல அருமையான தருணம். என்னவென்று சொன்னால், இந்த போரூர் பகுதியில் இருக்கிறதான நம்ம திரு மதிப்புக்குரிய ஐயா சாமி ஐயா அந்த கோயிலுக்கு வந்து நான் இது ஒரு செவன்த் டைம் நினைக்கிறேன். I think ஒவ்வொரு டைமும் வரும்போது ஒவ்வொரு விதமான அற்புதங்களை வந்து நான் பார்க்குறேன். இங்க இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து அவர் நிறைய விடுதலை கொடுக்கறத நான் பார்த்துருக்கேன். ஐ மீன் உடல் ரீதியான வலிகள் மற்றும் மன ரீதியான வலிகள் அவைகளிலிருந்து விடுதலை நேரடியாக நான் வந்து பார்த்துருக்கேன். I'm really very happy. So நம்பி நிறைய பேர் வந்து இதை வந்து பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ இங்க இருக்கிறதான ஐயா சாமி ஐயாவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்றேன். அதே போல அவங்க டீம் இருக்கிற சகோதரிகள்லாம் வந்து நிறைய ஒத்துழைப்போடு அவங்க கோஆர்டினேட் பண்ணி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரியலி இது one of the special God I think. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தருணத்துக்கு நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Thank you.
ஐயா ஐயா போரூர் ஐயா கோயில் வந்து பேச ஐயா. இந்த சபரிநாதனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் முன்னிட்டு பதிமூணாவது வருஷத்துல பிறந்து பதிமூணாவது வயசு வயது அவங்க பிறந்து இன்னைக்கு மக்களுக்கு என்னுடைய உடன்பிறப்புகளுக்காக வேண்டி அவர் சார்பில் எல்லா தாய்மார்களுக்கும் புடவை அன்பளிப்பா கொடுத்தோம். அதே மாதிரி அன்னதானம் போறோம். நிறைய மக்கள் வார வாரம் அழுதுட்டே வராங்க. அழுகிற கண்ணீரை தொடச்சி விட்டு அவங்கள வயிறார பசியை அமர்த்தி அவங்க வலியை நோயை தீர்த்து விட்டு நான் மக்களுக்காக சேவைக்காகவே நான் இருக்கிறேன். ஆனா காசு பணத்துக்கு ஆசைப்படல. பல்லாமணி காசு தீபாவளி மாதிரி காசு பாருங்க அப்படின்னு கட்டி விட்டு எல்லாம் காசுக்காக ஆசைப்படல. இருந்தா கொடுங்க, இல்லைன்னா போங்க, உங்க பிரச்சனையை தீர்த்து வந்துடுறேன். பிரச்சனை தீர்த்துக்கிறேன். கை வலி கால் வலி எந்த பிரச்சனையும் சரி, எந்த பிரச்சனைனாலும் வந்தீங்கன்னா நான் ஐயா கிட்ட கேட்டு இந்த திருநாமத்திலே சரி பண்ணி தருவேன். நான் மக்களுக்காக சேவைக்காக போறேன். நான் ஒரு நேரம் சோத்துக்கு டீக்கு தண்ணிக்கெல்லாம் கஷ்டப்பட்டேன். அந்த கஷ்டத்தை உணர்ந்துதான் மக்களுக்கு நான் சேவை செஞ்சு மக்களோட மக்களோட தான் நான் இருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்கிட்ட காசு பணம் சம்பாதிக்கல. நான் என்னுடைய மக்கள் இங்க இருக்க மக்கள் வேறு, என்னுடைய பிள்ளையும் சரி, என் மருமகனும் சரி, மருமகனும் சரி, என் பொண்ணும் சரி, யாரும் ஓரடிச்சிட்டேன். ஏன்னா உடம்பு சரியில்லாத போது யாரும் எட்டி பார்க்கல. இதே ராஜ் வெட்டி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு ஆஸ்பத்திரிக்கு சேர சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இன்னைக்கு உடம்பு என்ன சரியில்லாத போது இன்னைக்கு நிறைய பேர் லட்சுமி பெங்களூர் இருக்காங்க, அவங்க பணம் கொடுத்தாங்க. ரவி ராகுல் ஒருத்தர் அமெரிக்காவில், அவங்களும் கொஞ்சம் பொருள் இதெல்லாம் சேர்த்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ ஒரு மாசத்துக்குள்ள ஒரு மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தேன். அவரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு, நானும் கொஞ்சம் பண்ணி பண்ணி கொடுத்த மாதிரி ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. என்ன இப்படி ஹெல்ப் பண்ண போது எனக்கு இருக்கிற இப்ப அதுக்கு. ஆனா அதே மாதிரி காசு பணத்து காசு பண்ணல. இங்க வந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் வச்சுதான் உரம் வச்சுட்டு வச்சு என்னோட பிள்ளைகள் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டேன். இந்த மக்களை வச்சுதான் நான் மக்களுக்காக இதுதான் மக்கள் சேவைக்காக மக்கள் வரணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா செருப்பா இருக்கணும், இனிமேல் கண்ணீர் விட்டு அழக்கூடாதுக்காக மக்களுக்காக சேவைக்காக நான் சேவைக்காக மக்கள் சேவையோட நான் ஐயாவோட சேர்ந்து கேட்டு ஒரு ஒரு கண்ணீரை துடைக்கணும். வர்ற மக்களும் சரி வராத மக்களும் சரி எல்லாரும் மக்களும் நல்லா இருக்கணுக்காக நான் ஐயாவை வேண்டி ஐயா அம்மாவோட கேட்டுக்கிறேன். ஐயா உண்டியா மதுரை திருச்சி கன்னியாகுமரி தமிழ் வந்தீங்கன்னா போரூர் டோல்கேட்டில் இறங்கினா அதுல இருந்து ஆட்டோக்காரர் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு அவங்க கொண்டு விட்டுருவாங்க. இதே மாதிரி கோயம்புத்தூர் ஈரோடு, பாண்டிச்சேரி, கர்நாடகா, பெங்களூர் வந்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து ட்ரெயினில் வந்தீங்கன்னா ட்ரெயினில் ஏறுங்க. சென்ட்ரலில் வந்து இறங்கிட்டு அங்கிருந்து எண்பத்தி எட்டு ஐம்பத்தாறு இருபத்தாறு இருபத்தாறு பி வருது. போரூரும் கேளுங்க, இறங்கிட்டுவாங்க. அப்படி தெரியல எனக்கு ஃபோன் நம்பர் நம்பர் போட்டுக்கிறேன், வீட்டில் ஊட்டிலே போட்டுக்காரு. ஃபோன் பண்ணால் நான் லொக்கேஷன் சொல்லுவேன். அப்படின்னு தெரியலையா போரூர் ஐயா கோயில்னு போட்டீங்கன்னா லொக்கேஷன் அட்ரஸ் கிடைச்சிரும். அதே மாதிரி போரூர் ஐயா கோயில் ஊட்டி பஸ்ஸால போட்டா எனக்கே வரும். இந்த வீடியோ நான் போறது எனக்காக இல்லை, ராஜுடிக்காக இல்லை, மக்களுடைய குறைகள் தீரணும். ஒரு மக்கள் வந்து போன்லயே பார்த்துறாங்க. இப்ப பார்த்து இந்த மக்கள் கோயில் தீர்க்க சொல்லி தான் இப்போ ராஜ் வீட்டிஸ் எடுத்தது வர வாரம் எனக்காக அவர் போடுறாரு. அந்த போறதுனால மக்கள் நிறைய மக்கள் வந்து பார்த்து நிறைய மக்கள் பயணிச்சுட்டாங்க. அதே மாதிரி ஜென்ஸ் வரவங்க வேஷ்டி கட்டிவாங்க. ஆனா லேடிஸ் வரவங்களாம் கொஞ்சம் வயசானவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் கூட யாராவது கூட வரணும். தனியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால தயவு செய்து சொல்ற சொல்றத நீங்க லேடிஸ் வந்தா கூட ஒரு வயசானவங்க துணைக்கு வருவாங்க. ஜென்ஸ் வந்தால் வேஷ்டி கட்டி வர்றோம். வந்துங்கிற எல்லா போரூர் ஐயா கோயிலுக்கு வந்தா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாமத்தில் தீர்க்கிறது ஐயா ஐயா எனக்கு கொடுத்து வச்சிருக்கா ஐயா ஐயா உண்டியா.